வணக்கம். Viduthalai Rajendran. எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை உண்மையிலேயே வரவேற்றாக வேண்டும். நீட் தேர்வில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு செய்யும் தமிழக அரசின் சட்டத்திற்கு ஆளுநர் இன்னமும் ஒப்புதல் தரவில்லை. ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இரு நாட்களுக்கு முன்பு ஐந்து தமிழக அமைச்சர்களும் ஆளுநரை நேரில் சென்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பிரச்சனைக்காக ஆளுங்கட்சியுடன் இணைந்து போராடுவதற்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தயாராக இருக்கிறது என்று எதிர்க்கட்சி தலைவர் அறிவித்ததோடு, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக அனைத்து கட்சிகளுடனும் கலந்து பேசி என்ன வகை போராட்டம் எந்த நாளில் என்பதை முடிவு செய்து அறிவித்திட முன்வர வேண்டும் என்று போராட்ட வடிவங்களையும் ஆளும் கட்சியே தீர்மானிக்கட்டும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். தமிழ்நாடு சமூக நீதியின் மண். இந்த சமூக நீதி கொள்கைக்கு ஒரு பாதகம் வரும் என்று சொன்னால் கட்சிகளை தாண்டி அனைத்து அமைப்புகளும் ஒரே புள்ளியில் இணைந்து குரல் கொடுக்கும் என்ற கோட்பாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக மு க ஸ்டாலின் அவர்களுடைய அறிவிப்பை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் ஏற்கனவே கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது கிராமத்திலிருந்து படிக்க வருகின்ற மாணவர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடுக்கான அறிவிப்பு ஒன்றை அரசு ஆணை மூலமாகவே வெளியிட்டார். அதற்காக குழு ஒன்றை அமைத்து குழுவின் பரிந்துரையை ஏற்று அதன் அடிப்படையில் அரசு ஆணையாகவே அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தொடர்ச்சியாக ஜெயலலிதா முதலமைச்சராக வந்தபோது அந்த பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டை இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தி அரசு ஆணையாகத்தான் வெளியிட்டார். சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படவில்லை. எனவே அஇஅதிமுக ஆட்சி இப்போது ஒரு ஆணையின் வழியாக இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்த முடியுமா என்பது குறித்து ஆராய வேண்டும். காரணம், இது குறித்து ஆராய்வதற்காக கலையரசன் என்பவர் தலைமையில் ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் அடிப்படையில்தான் அஇஅதிமுக ஆட்சி சட்டமன்றத்தில் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. எனவே அரசு ஆணை வழியாக ஒரு உத்தரவை பிறப்பித்து ஆளுநரின் இந்த அடாவடிக்கு பதிலடி கொடுக்கின்ற முயற்சிகள் குறித்தும் தமிழக முதலமைச்சர் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எப்படி இருந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு சமூக நீதிக்கான மண், சமூக நீதி என்று வந்துவிட்டால் எங்களுக்குள் இருக்கிற பகைகள் எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஒரே குரலில் இந்திய அரசை எதிர்த்து நிற்போம், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று காட்டியிருப்பது மிக பெருந்தன்மையான பாராட்டக்கூடிய ஒரு அரசியல் அணுகுமுறை. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.